எங்களிடம் அனைத்து வகையான நாட்டு காய்கறி விதைகள், பூ விதைகள், மூலிகை விதைகள், மாட்டுத் தீவன விதைகள் என 500க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகள் விற்பனைக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 25 வருடம் மகசூல் தரும் மாடித் தோட்ட திராட்சை செடி கிடைக்கும்.
சார், இப்போ இங்கே பண்ணி கொடுத்துருங்க, இது எத்தனை ஏக்கருங்க இங்கே பண்ணி கொடுக்குறீங்க? இது எத்தனை?
இது ஒரு 20 ஏக்கர் இருக்குது சார்.
20 ஏக்கர் பண்ணியிருக்கீங்க.
20 ஏக்கர் இருக்குது.
டோட்டல் ஃபார்ம் எவ்வளோ ஏக்கர் இது?
இது வந்து அவர் 1200 ஏக்கர் வச்சுருக்காரு.
ம் ம்
அதில் வந்து காஃபி அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ இவர் ட்ரையலாக வந்து ஃபஸ்ட் டைம் இன் ஏற்காடு வந்து கார்டமம் பண்ணி எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்காக கார்டமம் போட்டிருக்காரு.
ட்ரிப் இரிகேஷனுக்கும் மைக்ரோ இரிகேஷனுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறேன்.
ஸோ நம்ம சொல்கிறது மைக்ரோ இரிகேஷன் நம்ம சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் கம்பெனி வந்து ட்ரிப் இரிகேஷன் மட்டும் பண்ணுறது கிடையாது. மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் பண்ணுறோம், ஸ்ப்ரிங்க்லர் பண்ணுறோம், லேண்ட்ஸ்கேப் இரிகேஷன். இப்போ நம்ம வந்து ரெசார்ட்டு அங்கே இங்கெல்லாம் வந்து புல் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பாப்பர் ஸ்ப்ரிங்க்லர்ஸு.
ம் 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 ஓகே ஓகே.
ஸோ இது எல்லாமே மைக்ரோ இரிகேஷன் தான்.
ஆ ஆ
ஏன்னா நீங்கள் லேபர் போட்டோன்னா எல்லா வருஷமும் நீங்கள் லேபருக்கு கொடுத்துட்டே இருக்கணும் காசு, அது உங்களுக்கு திருப்பி வராது.
ஆமாம்,
அது அப்படியே தான் இருக்கும். செடியும் உங்களுக்கு ஈல்டு ஒன்றும் பெருசாக உங்களுக்கு இதுக்கு தகுந்த மாதிரி உள்ள ஈல்டு உங்களுக்கு அது கிடைக்காது. ஸோ உங்களுக்கு ஈல்டு வேணும், இது வேணும் உங்களுக்கு இது 2 வருஷம் 3 வருஷத்துல நீங்கள் போட்ட காசு திருப்பி எடுத்துடலாம். நீங்கள் சப்சிடியில் பண்ணிங்கன்னா அவங்க வந்து போட்டுட்டு போவாங்க. அது அடித்தா உண்டு, இல்லைன்னா இல்லை.
கிடையாது.
அப்போ அது 2 மாதம் அடிக்கலாம், 3 மாதம் அடிக்கலாம், 1 வருஷம் அடிக்கலாம், அடிக்காமல் கூட இருக்கலாம். நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு வாட்டி வாங்கியாச்சுன்னா அப்புறம் நம்ம அதுக்கப்புறம் 7 வருஷம் கழிச்சு தான் வாங்க முடியும்.
இப்போ நீங்கள் பண்ணுறது வந்து எவ்வளோ நாளைக்கு இது மெயின்டைன் ஆகும்? இப்போ நீங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க
இது வந்து ஒரு இப்போ நாங்கள் வந்து ஒரு 25 வருஷம் முன்னாடி போட்டு கொடுத்த ஆளுங்க இப்பயும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்படிங்களா?
ஆமாம்.
பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க.
ஆனால் அதில் வந்து எல்லா வருஷமும் வந்து ஒரு 2 3 அங்கங்கே சின்ன சின்ன ரிப்பேர் ஒர்க் வரும்.
அது வரும். ஓகே. ஆ ம் ம் சார் வணக்கம் சார், உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கள்.
ஸோ அது நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா. வணக்கம், என் பேர் பரமேஸ்வரன். நான் வந்து இருக்கிறது வந்து நெடுங்கண்டம் சொல்லுவாங்க, இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்டு, கேரளா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
இப்போ நாங்கள் வந்து மைக்ரோ இரிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ப்ரிசிஷன் ஃபார்மிங்கில் மைக்ரோ இரிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
மைக்ரோ இரிகேஷன்னா என்ன அது? எனக்கு இரிகேஷன் தெரியும், அது என்ன Micro irrigation?
ஓகே. இப்போ மைக்ரோ இரிகேஷன்னா நம்ம வந்து எப்படின்னா ட்ரெடிஷ்னல் மெத்தட் வந்து நம்ம செடிக்கு செடி ஓசு போட்டு தண்ணி ஊற்றுறோம். எல்லா செடிக்கும் போய் ஓசு போட்டு தண்ணி ஊற்றுறோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பதிலாக சொட்டு நீர் பாசனம்னு சொல்லுவாங்க, ட்ரிப்பு.
ட்ரிப் இரிகேஷன். ஆ ம்
இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து எவ்வளோ செடிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணி அதுக்கு தேவையான அளவில் தேவையான டைமில் நம்ம கொடுக்குறோம். இதுக்கு பேர் தான் மைக்ரோ இரிகேஷன். அது கூட ஃபர்டிகேஷனும் கொடுக்கறது தான் micro irrigation. Drip irrigation or micro sprinkler or sprinkler, அது ப்ளஸ் நம்ம வந்து ஃபர்டிகேஷன். இப்போ ஃபர்டிகேஷன்னா நம்ம உரம் வந்து வாட்டர் சொல்யூபிளான இப்போது தண்ணியில் அழியக்கூடிய உரங்கள் வந்து இது கூடிய கரையக்கூடிய உரங்கள் வந்து இது கூடிய நம்ம வந்து நம்ம இரிகேஷன் நடக்கிறதே அது சொட்டு நீர் பாசனம் இல்லைன்னா அது நடக்கிறதே அது கூடிய நம்ம கொடுக்கறது தான் மைக்ரோ இரிகேஷனுங்கிற ஒரு கான்செப்ட்.
தண்ணியில் கரையக்கூடிய உரங்களை. ஆ இதுதான் ட்ரிப் இரிகேஷனில் இதுதான் பண்ணுறாங்களே, இது நம்ம ட்ரிப் இரிகேஷனில் பண்ணுறாங்களே, இது நம்ம மைக்ரோ இரிகேஷன் மட்டுமா பண்ணுறாங்க?
ஆமாம்,
ட்ரிப் இரிகேஷனில் இதுதானே பண்ணுறாங்க.
மைக்ரோ இரிகேஷன் வந்து ஒரு பெரிய ஒரு பிரான்ச்சு. அது கீழே drip irrigation, micro sprinkler, sprinkler, அந்த மாதிரி ஒவ்வொரு பாலி ஹவுஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அது கீழே வரும்.
சரி, அது புரியுது எனக்கு. எனக்கு நான் என்ன கேட்குறேன்னா, ட்ரிப் இரிகேஷனுக்கும் மைக்ரோ இரிகேஷனுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறேன்.
ட்ரிப் இரிகேஷனும் மைக்ரோ இரிகேஷன் சேம் தான்.
சேம் தான்.
இப்போ ட்ரிப் மைக்ரோ இரிகேஷனில் ஒரு காம்போனன்ட் தான் ட்ரிப் இரிகேஷன். அது கூட உங்களுக்கு மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் ஒரு இது. இப்போ ட்ரிப் மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் ஒரு மைக்ரோ இரிகேஷன் வந்து ஒரு பெரிய ஒரு பேரண்ட்னு வச்சுங்களேன். அது கீழே இருக்கிற ஒரு சப் கிளாஸஸ் தான் இது. இப்போ உங்களுக்கு ட்ரிப் இரிகேஷன் வந்துடுது, மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் வந்துடுது, ஸ்ப்ரிங்க்லர்ஸ், அந்த மாதிரி ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இது வரும்.
சரி, இப்போ ட்ரிப் இரிகேஷனும் மைக்ரோ இரிகேஷனும் வித்தியாசம் என்ன? வித்தியாசம்னா என்ன சொல்லுவாங்க?
வித்தியாசங்கிறது கிடையாது, அதை வந்து நம்ம பிரிக்கிறோம்.
சேம் தானா?
மைக்ரோ இரிகேஷனுங்கிறது மைக்ரோ இரிகேஷன் நம்ம டிவைட் பண்ணுறோம். அதுலேருந்து உங்களுக்கு ட்ரிப் இரிகேஷன் வந்துடுது, மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் வந்துடுது, ஸ்ப்ரிங்க்லர் வந்துடுது. அந்த மாதிரி ஒரு irrigation, different types of irrigation. எல்லா க்ராப்புக்கும் நம்ம ட்ரிப் இரிகேஷன் போட முடியாது.
Okay okay. ஆ ம் ம் ம்
ஒவ்வொரு க்ராப்புக்கும் ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்கும். ஸோ நம்ம சொல்கிறது மைக்ரோ இரிகேஷன் நம்ம சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் கம்பெனி வந்து ட்ரிப் இரிகேஷன் மட்டும் பண்ணுறது கிடையாது. மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் பண்ணுறோம், ஸ்ப்ரிங்க்லர் பண்ணுறோம், லேண்ட்ஸ்கேப் இரிகேஷன். இப்போ நம்ம வந்து ரெசார்ட்டு அங்கே இங்கெல்லாம் வந்து புல் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பாப்பர் ஸ்ப்ரிங்க்லர்ஸு.
ம் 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 ஓகே ஓகே.
ஸோ இது எல்லாமே மைக்ரோ இரிகேஷன் தான்.
ஆ ஆ ஓ, அதெல்லாம் மைக்ரோ இரிகேஷன் வந்துடும் வாரத்தில்.
இது எல்லாமே மைக்ரோ இரிகேஷன் தான்.
ஓ ம் ம்
ஸோ ட்ரிப் இரிகேஷன் ஒரு காம்போனன்ட் அதில், அவ்வளோதான். ஸோ
ஓ, அது பண்ண முடியாத இடத்த கூட மைக்ரோ இரிகேஷன் பண்ண முடியும் அப்படின்றீங்க.
எல்லாமே பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ம் ம்
மைக்ரோ இரிகேஷன் உங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே வரும்.
நீங்கள் எத்தனை வருஷமா இது பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து இந்த ஃபீல்டில் ஒரு 30 இயர்ஸாக இருக்கோம். இந்த ஃபீல்டில் 30 வருஷமாக இருக்கோம்.
ம் ம் ம்
30 வருஷமாக நாங்கள் இவ்வளோ நாள் வந்து நாங்கள் இடுக்கிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட்டு வந்து கேரளாவில் அங்கே மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். உங்களுக்கு மூணார் அந்த சைடு பக்கத்தில், அதுதான் அங்கே இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்டு, அங்கே மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு 4-5 வருஷமாக நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் போய் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார், நீங்கள் 30 வருஷமா நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னீங்க.
ஆமாம்,
உங்கள் ஏஜ் பார்த்தா 30 வருஷமா பண்ணுறேன்.
எனக்கு 30 வயசு தான் ஆக்சுவலாக.
ஆ
நான் வந்து எங்கள் அப்பா வந்து இந்த ஃபீல்டில் வந்து 40 வருஷம் ஆச்சு. அவர் வந்து நாங்கள் இந்த சுஜய் இரிகேஷனுங்கிற இந்த கம்பெனி, பெங்களூர் பேஸ் கம்பெனி, அது எடுத்து பண்ண தொடங்கி 30 வருஷம் ஆச்சு.
ஓ அப்படியா? ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ, அப்பா காலத்துலேருந்து பண்ணிட்டு வர்றீங்க.
அப்பா காலத்துலேருந்து அவர் இன்னும் இருக்கார். அவர் தான் மெயினாக வந்து உங்களுக்கு வந்து எல்லா விஷயங்கள் பண்ணுறது.
ம்
அவர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் எல்லா ஃபீல்டுலேயும் இருக்கும். அவர் வரலைனாலும் அவரோட எக்ஸ்பீரியன்ஸு, அவரோட டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபீல்டில் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ம் ம் சார், இந்த மைக்ரோ இரிகேஷன் அப்படின்றது என்னென்ன பயிருக்கு பண்ண முடியும்?
எல்லா பயிருக்குமே பண்ணலாம். ஈவன் இப்போ வந்து ரைஸ், உங்கள் பேடி அரிசி கூட வந்து அரிசி கூட இப்போது வந்து சாம்பிளாக எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி 2-3 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அரிசி கூட பண்ணலாம். ம்
ஸோ அரிசி வரைக்கும் பண்ணலான்னா அப்போ உங்களுக்கே தெரியும் எல்லா க்ராப்புமே உங்களுக்கு அது கீழே வரும். ஒன்லி திங் is that நம்ம க்ராப்பு தகுந்த மாதிரி அது மாறும். இப்போ மைக்ரோ இரிகேஷனில் உங்களுக்கு வந்து எந்த க்ராப் இருக்கோ அந்த க்ராப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சூஸ் பண்ணுறது கொஞ்சம் நல்லது.
ம் ம்
இப்போ நீங்கள் வந்து இப்போ கோகனட் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோகனட்டுக்கு வந்து ட்ரிப்பரும் போடலாம், இன்லைனும் போடலாம்.
ம் ம்
ஸோ இன்லைனுங்கிறது வந்து உங்களுக்கு ஒவ்வொரு அந்த பைப்புக்குள்ளேயே ஒவ்வொரு ட்ரிப்பர்ஸாக வரும்.
ஸோ அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ இன்லைன்லேயே உங்களுக்கு லூப்பிங் சிஸ்டம்னு வரும். லூப்பிங் சிஸ்டம்னா ஒவ்வொரு தென்னந்தோப்பு இருந்துச்சுன்னா ஒவ்வொரு தேங்காய்க்கு கீழே நீங்கள் வந்து அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக அப்படியே ரவுண்டு சுற்றியாக வரும்.
அந்த வேரை சுற்றி அப்படியே,
ஸோ அதுக்கு பேர் தான் லூப்பிங். ஸோ அப்படி பண்ணுறது, லூப்பிங் பண்ணுறது அது அட்வான்டேஜ் என்னென்னா ஸ்ப்ரெட், உங்களுக்கு தண்ணி நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். ஸோ தண்ணி நல்லா ஸ்ப்ரெட் ஆகுறது உங்களோட ரூட்டும் அதே மாதிரி ஸ்ப்ரெட் ஆகும். உங்களுக்கு எங்கெங்கே தண்ணி போகுதோ அங்கங்கே அந்த வேர், அதோட வேரும் அது கூடயே போகும்.
அதனால் மகசூல் அதிகரிக்கும்ன்றீங்களா?
ஸோ அப்போ வேர் போகிறது, வேர் இன்னும் ஸ்ப்ரெட் ஆகுறது உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வேர் ஸ்ப்ரெட் ஆகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ செடி நல்ல இதாக இருக்கும்.
க்ரோ ஆகும்.
ஸோ அதுக்கு காயும் ஜாஸ்தியாகும். நைட்ரஜன் வந்து 70% ஏரில் இருக்குது, அதை ஃபிக்ஸ் பண்ணுறது தான் ரூட்டோட வேலை. ஸோ அது பகுதி முக்காலும் உங்களுக்கு அதுலேருந்து எடுக்கிறதுக்கு இந்த இது ரொம்ப ஈஸியாக உதவும். நீங்கள் எந்த உரம் கொடுத்தாலும் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து அதை ஏற்றுக்கும், டக்குன்னு உங்களுக்கு க்ரோத் இருக்கும். ஸோ இதுதான் மைக்ரோ இரிகேஷனில் நமக்குள்ள அட்வான்டேஜ்.
ம் ம். சரி, இப்போ இந்த உரம் கொடுக்கும்போது உரம் அடக்கி வர்றது, அடைப்பு இதெல்லாம்
உரம் வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து ஒரு 90% வந்து வாட்டர் சொல்யூபிளான ஃபர்டிலைசர்ஸ் தான் கொடுக்குறோம். ஆனால் அப்படி இருக்கும்போது சிலது வந்துட்டு நீங்கள் வந்து நம்ம ஒரு ஃபுட்பால் போட்டு வைக்கிறோம், ஒரு ட்ரம்மில் நம்ம இந்த உரத்தை கலக்கி வைக்கிறோம், ஃபுட்பால்வை போடுறோம், அதை அப்படியே வலிச்சுட்டு நம்ம லைன் வழியாக, இப்போ இந்த பைப்பு லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த லைன் வழியாக போகுது.
ம் ம் ம்
ஸோ அதில் வந்து இந்த சின்ன ட்ரிப்பரில் போய் அடையுதுன்னு சொல்கிறீங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா கடைசி கொஞ்சம் இருக்கிற செடிமெண்ட்ஸ் தான் அந்த லேயர் கீழே இருக்குது, ஒரு 10%. அந்த லேயரை விட்டுருங்க, 90% வலிச்சாலே போதும்.
ம் ம். புரியுது புரியுது.
வேணா இன்னொரு வாட்டி நீங்கள் அதை வந்து டிசால்வ் பண்ண போதும். மோஸ்ட்லி எல்லாமே டிசால்வ் ஆகி போய்க்கும்.
ம் ம்
அப்படி அந்த அளவுக்கு பெரிய ட்ராப்லெட்ஸாக எதுவுமே இருக்காது. நமக்கு ஸ்லரி எல்லாம் கொடுக்க முடியாது, ஸ்லரி அந்த மாதிரி விஷயம் கொடுக்க முடியாது.
ம் ம் ம். தெரியும்.
வாட்டர் சொல்யூபிளான எந்த ஃபர்டிலைசர் வேணாலும் நமக்கு இது கூட இன்ஜெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான அது ஒவ்வொரு சிம்பிள் பேசிக் லெவல்லையும் இருக்குது, அட்வான்ஸ் லெவலும் இருக்குது.
வாட்டர்.
ஸோ உங்களுக்கு எந்த லெவல் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் நீங்கள் கொடுக்குற உரம் வந்து இவ்வளோ மில்லிகிராம் கொடுக்கறனாலும் கொடுத்துக்கலாம்.